புதுவை தமிழ் சங்கத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு புதுச்சேரி நகராட்சி ஆணையர் மு.கந்தசாமி அவர்கள் மாலை அணிவித்தார். புதுவை தமிழ் சங்கத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்வு மாதந்தோறும் 20ஆம் தேதி நடைபெற்று வருகிறது. இம்மாத நிகழ்வில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் மு.கந்தசாமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவர்களுக்கு புதுவை தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் வி. முத்து பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். உடன் செயலர் சீனு மோகன்தாசு, பொருளர் மு. அருள்செல்வம், துணைத் தலைவர் ப. திருநாவுக்கரசு, துணை செயலர் தே. தினகரன், பொறிஞர் மு. பாலசுப்பிரமணியன், ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் தமிழ்மாமணி ஆ. உசேன், கலைமாமணி எம்.எஸ். ராஜா, ஆ. சிவேந்திரன், கவிஞர் ரா. ஆனந்தராசன், கலைமாமணி கு. பாரதி, தொழிலதிபர் பொற்செழியன் ஆகியோர் உள்ளனர். இவ்விழாவில் பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் 70க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று திருக்குறள் கூறினார்கள். மாணவ மாணவர்கள் அனைவருக்கும் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் மு.கந்தசாமி திருக்குறள் புத்தகம் வழங்கினார்.